ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எங்கள் ஆச்சி ஊருக்கு தான் வந்திருக்கோம். இங்கே மரத்தில் பாருங்களேன் நிறைய கொடுக்காப்புளி கிடந்துச்சு. அது வீட்டுக்கு பின்னாடி இருக்கிறனால கொஞ்சம் சரி எப்படியாவது கைப்பற்றலாம்னு சொல்லிட்டு கைப்பற்றினோம். கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டுக்காரர் தான் எடுத்தாங்க. அதுலேருந்து கம்பு கட்டாயம் எட்டலை, எட்டின கம்பு வச்சு இந்த முருங்கைக்காலாம் பறிப்பாங்கள்ல அந்த கம்பு வச்சு தான் தட்டினோம். சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கல் என்ன கிடைக்குதோ எடுத்து தெரியும். சில நேரம் மரங்கள்லேயே ஏறுவோம், அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ தான் நல்லா நிறையாவே பறிச்சிட்டோம் வீட்டிலேருந்து ஊருக்கு வர்றதுக்காக. அப்புறம் இங்கேருந்து கருவேப்பிலை கொடுத்து விட்டுருந்தாங்க. அது கூட பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்காப்புளி கொஞ்சம் காயாக தான் பறித்தோம். ஆனால் இது அவ்வளோவா துவப்பு இல்லை, நல்லா இருந்துச்சு. காயாக இருந்தால் கூட துவப்பு இல்லாமல் இருக்கும். ஸோ அதில் இன்னொரு காய் ரெண்டு மரம் இருந்ததுனால ஒன்று பார்த்தீங்கன்னா துவப்பு, இன்னும் நல்லா ஸ்வீட்டாக இருந்தது. பச்சையாக இருந்தால் கூட துவக்கலை. ரெண்டையும் கவர்லேயே அப்படியே திரும்ப நினச்சிட்டோம், அள்ளி மூடி வச்சாச்சு. ஸோ அடுத்த நாள் பார்ப்போம், ஏன்னா அது கலர் மாறும். அதனால் பச்சை காயாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த கவரில் பேக் பண்ணி வச்சுட்டு ஒரு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இந்த கவரில் தான் ஓப்பன் பண்ணலாம்னு வச்சுட்டேன். அம்டைமே பார்த்தீங்கன்னா சின்ன காயாக இருந்தால் கூட அது துவக்கலை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. வந்து இந்த வெள்ளையாக இருக்கிற காயெல்லாம் அப்படி தான். மேலே லைட்டாக வழுவழுப்பாக இருந்தது அப்படின்னா அது வெல்வெட் மாதிரி இருக்கும். அது வந்து கொஞ்சம் துவப்பாக இருந்துச்சு. சரி கொஞ்சம் நாங்கள் பறிக்கும்போது கொஞ்சம் முத்துனதாக தான் பறிச்சிருந்தோம். அது வந்து தனியாக ஒத்த காய் ஒத்த குடப்பையாக இருந்துச்சு. குருவி சாப்பிட்டது போக அதை தான் அதில் எடுத்து வச்சுருந்தேன். அந்த பழம் பழுத்தது பார்த்திங்கன்னா அது ஒரு அந்த டேஸ்ட் இருக்கும் இந்த காய்களில். சரி மறுநாள் நாங்கள் எடுத்து வச்சுட்டு நான் நெக்ஸ்ட் டே எடுத்தேன். ஆல்மோஸ்ட்டு நிறையா பழுக்காட்டாலுமே ஓரளவுக்கு ஒரு பழமாகி அதுலேருந்து விழுக தனியாகவே ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடுச்சு அந்த கொடுக்காப்புளிக்குள்ளே இருக்கிறது எல்லாமே. இது சின்ன வயசில் எல்லாருக்குமே பிடிக்கும். ஸ்கூல் டேஸில் ஸ்கூலுக்கு வெளில சின்னதாக பெட்டி கடையில் வச்சு விற்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் விற்கிற அளவுக்கு வந்துட்டு, அதுவும் பார்த்தீங்கன்னா இது காஸ்ட்டும் வந்து கூட 1/4 கிலோ 50 ஆமாம் 50 ரூபா அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இயற்கையாக கிடைக்கிறது தான். இது நம்ம போய் தனியாக நம்ம இல்லை, நல்லாவே பழுத்திருந்தது. ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. அது வந்து கூடிய தோற்பு சுவையும் சரி, ரொம்ப ரொம்ப நல்லது கிடச்சது.